ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு முறையும் நம்ம பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சுட்டு வரோம். பாராளுமன்றத்தில் என்னென்ன அவைகள் இருக்கு, எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க, எந்த மாதிரியான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுதுன்றதை நம்ம யோசிச்சிருக்கோமா? தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு விதி 70லிருந்து 122 வரை உள்ளவை இந்திய பாராளுமன்றத்தை பற்றி விவரிக்குது. குடியரசுத் தலைவர், மாநிலங்களவை, மக்களவை இந்த மூன்றும் சேர்ந்த அங்கம் தான் இந்திய பாராளுமன்றம். மாநிலங்களவை 1952ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. 1954ஆம் ஆண்டு ராஜ்யசபா என இந்தியில பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு விதி 80 ராஜ்யசபா மற்றும் அதன் உறுப்பினர்கள் பற்றி விவரிக்குது. ராஜ்யசபா உறுப்பினர்கள் மாநில மற்றும் யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களால் ஒற்றை மாற்று விகிதாச்சார முறைப்படி மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 1956 ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி யூனியன் பிரதேச சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ராஜ்யசபா தேர்தலில் வாக்களிக்க உரிமை வழங்கப்பட்டது. ராஜ்யசபாவில் அதிக உறுப்பினர்கள் கொண்ட மாநிலமாக 31 உறுப்பினர்களை கொண்டு உத்தரப்பிரதேசம் செயல்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 18 ராஜ்யசபா உறுப்பினர்கள் செயல்படுறாங்க. ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் சாதிய வாரியான இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படுவது கிடையாது. தற்போது மாநிலங்களவையில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 245 பேர். இதுல 233 பேர் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. கலை, அறிவியல், இலக்கியம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குற 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்படுறதுல பொறுத்த வரைக்கும் மாநிலத்திலிருந்து 229 பேரும் யூனியன் பிரதேசத்திலிருந்து 4 பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. யூனியன் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 3 பேர் டெல்லியிலிருந்தும் ஒருவர் பாண்டிச்சேரியிலிருந்தும் தேர்வு செய்யப்படுறாங்க.